ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSK அதாவது சென்னை CSK அணியுடைய கேப்டன் யார் அப்படிங்கிற குழப்பம் நிலவி வந்துட்டுருக்க மத்தியில், அது மட்டும் இல்லாமல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய கேப்டன் யாராக இருப்பாங்க அப்படின்னு ரசிகர்களும் பல எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்போது அடுத்த கேப்டன் எவர்தான் அப்படிங்கிற தரமான ஒரு அப்டேட் வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு சேனலை நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய நட்சத்திர வீரர் ஜடேஜா தற்போது IPL போட்டிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்தடைஞ்சிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய கேப்டனாக ஜடேஜா 2022வது ஆண்டு சீசனில் சில போட்டிகளில் செயல்பட்டிருந்தார். ஆனால் ஜடேஜா தலைமையில் CSK அணி தொடர் தோல்வியை தழுவுச்சு. இதனால் தமக்கு காயம் ஏற்பட்டு விட்டதாக கூறி ஜடேஜா அணியில இருந்து விலகியும் விட்டார். இதனை அடுத்து தோனி மீண்டும் கேப்டனாக பொறுப்பேற்ற அந்த சீசனில் சென்னை அணி படுமோசமாக விளையாடுச்சு. இந்த நிலையில் 2023வது ஆண்டு மீண்டும் தோனி தலைமையில் CSK அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்த நிலையில் தோனிக்கு தற்போது 42 வயதாகிவிட்டதால் இந்த முறையும் தோனி தான் கேப்டனாக இருப்பாரா அப்படிங்கிற சந்தேகமும் இருந்திருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய பயிற்சி முகாமில் பங்கேற்பதற்காக ஜடேஜா தற்போது சென்னை வந்து இறங்கியிருக்காரு. இது குறித்து தங்களது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய CSK அணி நிர்வாகம் ராஜா வந்துவிட்டாரு அப்படின்னு கூறியிருக்காங்க. ஜடேஜாவை இளைய தளபதி அப்படின்னு அழைத்திருப்பதை அடுத்து தோனிக்கு பிறகு ஜடேஜா தான் அடுத்த கேப்டனா அப்படிங்கிற ரசிகர்கள் கேள்வி தற்போது எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு முடிவை CSK அணி எடுத்தா அது தவறான முடிவு அப்படின்னு பலரும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஜடேஜா தலைமையில் CSK அணி சரியா செயல்படவில்லை அப்படிங்கிறதுனால அவரை மீண்டும் அந்த பொறுப்புக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தியும் இருக்காங்க. CSK அணியுடைய புதிய கேப்டனாக ருதுராஜ் அப்படி இல்லைன்னா ரஹனே போன்ற வீரர்களை கேப்டனாக நியமிக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் வலியுறுத்தியும் இருக்காங்க. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா CSK அணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா ஜடேஜாவின் பங்கு மிகவும் முக்கியமாகும். அந்த சீசனில் இறுதிப் போட்டியை தவிர ஜடேஜா பெரிய அளவில் பேட்டிங்கில் சாதிக்கலை. 2023வது ஆண்டு சீசனில் 16 போட்டிகள் விளையாடி 19 ரன்கள், 2022வது ஆண்டு சீசனில் 10 போட்டிகளில் விளையாடி 116 ரன்கள் தான் பேட்டிங்கில் அடித்திருந்தார். ஆனால் பந்து வீச்சில் கடந்த சீசனில் ஜடேஜா நன்றாகவே செயல்பட்டிருக்காரு. 16 போட்டிகளில் 20 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ஆனால் 2022வது ஆண்டு சீசனில் ஜடேஜா 10 போட்டிகளில் விளையாடி 5 விக்கெட் மட்டும்தான் எடுத்திருந்தார். இப்போதெல்லாம் ஜடேஜா பந்து வீச்சு சிறப்பாக செயல்படுகிறாரோ அப்போதெல்லாம் CSK அணி அபாரமாக செயல்பட்டு வருது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா IPL cricket போட்டி நெருங்க நெருங்க தோனி ரசிகர்கள் தற்போது தங்களுடைய ஆதிக்கத்தை சமூக வலைதளத்தில் காட்ட தொடங்கிட்டாங்க. சினிமாவில் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகமாக, அஜித்துக்கு ரசிகர்கள் அதிகமாக அப்படின்னு அவ்வப்போது பேச்சு வரும். அதை போலவே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அதிக ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி அனைவருடைய மத்தியிலையும் எழுங்க. கிரிக்கெட்டில் கடவுளாகவே சச்சின் டெண்டுல்கரை ரசிகர்கள் பாவித்த நிலையில் அதன் பிறகு தோனி பெருமளவு ரசிகர்கள் கூட்டத்தால் கொண்டாடப்பட்டார். தற்போது விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோருக்கும் அதே அளவு ரசிகர்கள் பட்டாளமும் இருக்காங்க. இந்த நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரெய்னாவிடம் எந்த வீரருக்கு அதிக ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதற்கு பதிலளித்த சுரேஷ் ரெய்னா, நான் சச்சின் டெண்டுல்கர் விளையாடும் போது அவருக்கு ரசிகர்கள் எந்த அளவிற்கு அன்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்திய அணியில தோனிக்கு தான் அதே அளவு ரசிகர்களும் அன்பும் பாசமும் கிடைச்சிருக்கு. MSD Mahendra Singh Dhoni அப்படின்ற பெயர் ஒவ்வொருவரின் இதயத்திலையுமே பதிந்திருக்கு அப்படின்னு ரெய்னா கூறியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து பேசிய RCP Singh, தோனிக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கடந்த சீசனில் பார்க்கும்போது என்னால் புரிந்து கொள்ளவே முடியல. ஏன்னா அது பல வருடங்களாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. CSK தொடங்கியதில் இருந்து தற்போது வரைக்கும் தோனி பிரமாதமாக செயல்பட்டிருக்காரு. பல கோப்பைகளையும் வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த ஆண்டு தான் தோனி கடைசியாக விளையாடக்கூடிய தொடராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதனால பல ரசிகர்கள் இந்த முறை தோனியின் ஆட்டத்தை பார்க்க ஆசைப்படுவாங்க. இதனால IPL தொடரின் பார்வையாளர்களும் 30% வரை உயரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு RCP Singh கூறியிருக்காங்க. இதே போன்று பார்த்திவ் பட்டேல் பேசும்போது, ரசிகர்களின் அன்பை நான் இதுவரைக்கும் 3 முறை பார்த்திருக்கேன். முதல் முறை இந்தியா 2016வது ஆண்டு உலகக்கோப்பை வென்ற போதும், அதுக்கப்புறமா சச்சின் தன்னுடைய கடைசி டெஸ்ட் போட்டியில் விளையாடிய போதும் ரசிகர்களின் ஆரவாரத்தை பார்த்திருக்கேன். அதே போல கடந்த ஆண்டு சென்னையில் தோனி பேசும்போது ஒரு ரசிகர் கூட மைதானத்தை விட்டு வெளியேறல. BCCI இதுவரைக்கும் நம்பர் 7 மற்றும் நம்பர் 10 ஆகிய ஜெர்சியை மட்டும்தான் இனி வேறு எந்த வீரருக்கும் கொடுப்பதில்லை அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதன் மூலமா இந்த இரு வீரர்களுக்கும் எவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். மேலும் தோனி ஒரு சாதாரண வீரர் மட்டும் கிடையாது அப்படின்னு தோனியின் உயிர் ரசிகரை போல உருக்கமாக பேசியிருக்காரு பார்த்திவ் பட்டேல். அதாவது இந்திய கிரிக்கெட் அணியுடைய முன்னாள் கேப்டனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய அடையாளமுமான தோனியை முன்னாள் கிரிக்கெட் வீரரான பார்த்திவ் பட்டேல் உயர்வா சொல்லியிருக்காரு.
இந்திய கிரிக்கெட் அணியுடைய பல வருட உலக கோப்பை கனவை நிறைவேற்றி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் ஐசிசியால் நடத்தப்படக்கூடிய 3 தொடர்கள்லையுமே சாம்பியன் பட்டம் வென்று கொடுத்த ஒரே கேப்டனான தோனி கடந்த 2019வது ஆண்டு உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு இந்திய அணியில இருந்து ஓய்வு அறிவித்தார். சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு அறிவித்த தோனி உள்ளூர் தொடரான IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வெற்றிகரமாக நடத்தி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய ஒரே அடையாளமாகவும் திகழ்ந்து வருகிறார். கடந்த தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்த தோனி இந்த வருட IPL தொடருடன் IPL தொடரில் இருந்தும் ஓய்வு அறிவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தோனியின் ஓய்வுக்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வழிநடத்த போவது யாரு அப்படிங்கிற விவாதம் அதிகமாக நிலவி வரக்கூடிய நிலையில முன்னாள் கிரிக்கெட் வீரரான பார்த்திவ் பட்டேல் தோனியை உயர்வாக பாராட்டி பேசியிருக்காரு. இது குறித்து பார்த்திவ் பட்டேல் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சச்சின் தெண்டுல்கரின் கடைசி போட்டியை பார்க்க வந்த அனைத்து ரசிகர்களும் சச்சின் தெண்டுல்கரின் கடைசி உரையை கேட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீண்ட நேரம் காத்திருந்தாங்க. கடந்த IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடிய ஒவ்வொரு போட்டியிலையும் தோனியின் பேச்சை கேட்பதற்காகவே ஒட்டுமொத்த ரசிகர்களும் இறுதி வரைக்கும் காத்திருந்தாங்க. தோனி என்பவரை கிரிக்கெட் ரசிகர்கள் ஒரு சாதாரண கிரிக்கெட் வீரராக மட்டும் பார்க்கல. அதே போல தோனி அப்படிங்கிறது வெறும் பெயர் மட்டும் கிடையாது, ஒரு எமோஷன். தோனி மீது ரசிகர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு அளப்பரியது. இந்திய கிரிக்கெட் வாரியம் சச்சின் டெண்டுல்கருக்கு அடுத்தபடியாக தோனியின் ஜெர்சி எண்ணான 7 தான் ரிட்டையர் செய்திருக்காங்க. இதை வைத்தே தெரிந்து கொள்ளலாம் தோனி இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் எவ்வளவு முக்கியமானவர் அப்படிங்கிறத. கடந்த தொடர்களை போலவே இந்த தொடர்லையும் தோனி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை சிறப்பாக வழிநடத்துவார் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா IPL cricket தொடர் வருகிற மார்ச் 22ஆம் தேதி தொடங்க போகுது. IPL அணிகளில் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மிகவும் பலமான அணியாக இருந்து வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அதுல ஒரு சில குறைகள் இருப்பதாக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரான ஆகாஷ் சோப்ரா தெரிவித்திருக்காரு. அவரது கருத்துக்கு சென்னை அணி ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல ஆகாஷ் சோப்ராவிடம் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த IPL தொடர் தல தோனிக்கு கடைசியான தொடர், அதனால இந்த முறையும் CSK அணிதான் கோப்பையை வெல்வாங்க அப்படின்னு முழு நம்பிக்கையோடு ரசிகர்கள் இருந்து வரக்கூடிய நிலையில சென்னை அணியில குறை இருப்பதாக தற்போது ஆகாஷ் சோப்ரா கூறியிருக்காரு. அவர் அவரது யூடியூப் சேனல்ல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த IPL தொடரில் சென்னை அணி ரொம்பவும் வலுவாக இருந்தாலும் சுழற்பந்து வீச்சாளர்கள் பக்கம் வந்தால் அது வீக்னஸ் ஆக தான் தெரியுது. சென்னை அணியில அனுபவம் வாய்ந்த சுழற்பந்து வீச்சாளர் அப்படின்னு பார்க்கும்போது அது ரவீந்திர ஜடேஜா தான், வேறு யாருமே கிடையாது. மேலும் அஜய் மண்டல், நிசான் சிந்து, பிரசாந்த் சோலங்கி, தீக்ஷனா போன்ற சுழற்பந்து வீச்சாளர்கள் இருந்தாலும் ஜடேஜா தான் பிளேயிங் 11ல இருப்பார். அவர் தற்போது தான் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடிவிட்டு வருகிறார். ஜடேஜா ஒரு நல்ல டெஸ்ட் கிரிக்கெட் வீரர். ஒரு நாள் போட்டிகளையும் நன்றாக விளையாடி இருக்காரு. ஆனால் T20 போட்டியில் அவர் சற்று தொய்வாகத்தான் இருக்காரு. இது சென்னை அணிக்கு ஒரு குறையாகவே இருக்கும். இது CSK அணிக்கு நல்ல விஷயம் கிடையாது. இது என்னுடைய கருத்து மட்டும்தான் ஆகும் அப்படின்னு அவரது யூடியூப் சேனலில் வீடியோ ஒன்றில் இந்திய அணியுடைய முன்னாள் வீரரான ஆகாஷ் சோப்ரா சொல்லியிருக்காரு. இதனால சென்னை அணியின் ரசிகர்கள் இது எப்படி நீங்க குறையாக பார்க்கலாம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ஆகாஷ் சோப்ராவிடம் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தோனியை பிடிக்கும்னா அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க.